Hi friends, welcome to Saran Thambi tech channel. என்னோடய சேனல் இப்போ தான் நீங்கள் முத முத பார்க்குறாந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா வீடியோக்கள் நம்ம நிறைய அப்லோடு பண்ணிகிட்டே இருப்போம். Shorts video, normal video upload பண்ணிகிட்டு இருப்போம். அது குறிப்பிட்ட வியூஸ் போன பார்த்திங்கன்னா ஒரு 1000 வியூஸ் 500 வியூஸில் போனோடனே அப்படியே ட்ராப் ஆகி நின்றுடும். அதுக்கு என்ன காரணங்கிறத நான் ஒரு 5 டிப்ஸாக எடுத்திருக்கேன். அதை வாங்க பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வியூஸ் போயிட்டுருக்கிறது அப்படியே ட்ராப் ஆகி நிற்கிறதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு 5 டிப்ஸு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். அந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட வியூஸ் குறையாமல் வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அதுக்கான என்னென்ன ஸ்டெப்புன்னு வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா வீடியோவை அடிக்கடி அப்லோடு பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அடிக்கடி நீங்கள் டெலீட் பண்ணுறது, வியூஸ் போகலன்னு டெலீட் பண்ணுறது, அப்படி நீங்கள் டெலீட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட வியூஸ் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து நீங்கள் வீடியோக்களை டெலீட் பண்ணாமல் வியூஸ் போகலன்னா அப்படியே விட்டுருங்க. ரெண்டாவது ஸ்டெப்பு வாங்க பார்ப்போம். ஸ்டெப் 2 பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோ ஒரு குறிப்பிட்ட நேரம் வச்சு உங்களோட வீடியோக்களை அப்லோடு பண்ணுங்கள். கண்ட நேரத்தில் நீங்கள் அப்லோடு பண்ணிங்கன்னா உங்கள் வியூஸ் போயிட்டு அப்படியே ட்ராப் ஆகி தான் நிற்கும். உங்களுக்குன்னு ஒரு சேனலுக்கு ஒரு டைம் வச்சுக்கோங்க. உங்கள் வீடியோவுக்குள்ள ஆடியன்ஸை எதிர்பார்க்க வைக்கிற மாதிரி ஒரு டைம் வச்சுக்கோங்க. அந்த டயத்தில் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுங்கள். எல்லா நேரத்துலையும் வீடியோ அப்லோட் பண்ணிங்கன்னா இப்போ வீடியோ போகாது. ஸ்டெப் 3 என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஆடியன்ஸுக்கு என்ன பிடிக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஸ்டுடியோவில் பார்த்து செக் பண்ணிக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி வீடியோக்களை நீங்கள் அப்லோடு பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட வியூஸ் வந்து ட்ராப் ஆகும் போயிடும். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சமையல் பண்ணுறீங்க அப்படின்னா மக்களுக்கு என்ன ரெசிபி அதிகமாக விரும்புகிறாங்க, இப்போதைய காலகட்டத்துக்கு என்ன ரெசிபி அதிகமாக விரும்புகிறாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு சமையல் ரெசிபி பண்ணுங்கள். அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களோட வியூஸு ட்ராப் ஆகாமல் போயிட்டுருக்கும். இப்போ நீங்கள் ட்ராவல் தான் பண்ணுறீங்க அப்படின்னா ட்ராவல் போடுங்க. மக்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம தொடர்ந்து செய்யும் போது தான் நம்மளோட வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க, விளாக் பண்ணுறீங்க, இல்லை ஒரு ரீல்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரி வீடியோக்களை மக்களுக்கு என்ன மாதிரி பிடிக்கிதுங்கிறத நீங்கள் ஸ்டுடியோவிலே போய் செக் பண்ணிக்கலாம். எந்த கண்டென்ட் அதிகமாக போயிருக்குங்கிறத ஸ்டுடியோவிலே நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ட்ராவல் தான் போடுறோம் அப்படின்னா ட்ராவல் வீடியோ தெளிவாக நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வியூஸு ட்ராப் ஆகாமல் இருக்கும். ஸ்டெப் 4 பார்த்தீங்கன்னா கண்டினியூஸ் வீடியோ. அதாவது இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறது, நாளைக்கு ஒரு வீடியோ போடுறதுன்னு இல்லாமல் கண்டினியூஸாக நீங்கள் வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தீங்க, உங்களுக்கான டயத்தில் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய வியூஸ் வந்து அதிகமாக இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. வியூஸ் குறையாமல் ட்ராப் ஆகாமல் போகும். தொடர்ந்து வீடியோக்களை நீங்கள் அப்லோட் பண்ணுங்கள். எப்போயாவது ஒரு வீடியோ, இன்றைக்கி ஒரு வீடியோ போடுறது, அப்புறம் ஒரு வாரம் கழித்து ஒரு வீடியோ போடுறது, ஒரு மாதம் கழித்து ஒரு வீடியோ போடுறது, அப்படி நீங்கள் போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வியூஸ் வந்து ட்ராப் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது.
ஸ்டெப் 5ல் பார்த்தீங்கன்னா உங்கள் வீடியோவுக்கு நீங்கள் தம்ப்நெயில் கொடுத்துருப்பீங்க. அந்த தம்ப்நெயிலை உடனே உடனே போயிட்டு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கிறது அப்படிலாம் பண்ணாதீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏபி டெஸ்டிங்லாம் வந்துட்டு அதை கொடுத்து கூட நீங்கள் 48 மணி நேரம் கழித்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். நீங்கள் தம்ப்நெயிலை அடிக்கடி நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட வியூஸ் ட்ராப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு தம்ப்நெயில் வச்சுட்டிங்கன்னா அது குறிப்பிட்ட நேரம் ஒரு 48 மணி நேரம் கழிச்சாவது அந்த தம்ப்நெயினோ டிஸ்கிரிப்ஷனோ மற்றபடி உங்கள் சேனலில் எடிட் பண்ணுறது எதுவாக இருந்தாலும் நீங்கள் பண்ணுங்கள். இப்படிலாம் நீங்கள் தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய வியூஸ் பார்த்திங்கன்னா செம்மையாக இன்க்ரீஸ் ஆகும். நான் சொல்லியிருக்க இந்த 5 டிப்ஸ் பார்த்திங்கன்னா இருக்கிற டிப்ஸில் மெயினான டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த டிப்ஸுகளை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களோட சேனலில் வியூஸ் ட்ராப் ஆகாமல் வியூஸ் இருக்க இருக்க இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சது, Saran Thambi டெக் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆதரவும் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் நான் எப்படி ரெடி பண்ணுறதுங்கிறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தா நன்றி.